இப்போ வெயில் நல்லா அடிக்குது, கீரைகள்லாம் எது போட்டாலுமே சூப்பராக வளரும். அதனால் இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே வெள்ளரிக்காய் போட்டிருக்கேன். அதுலேயே கொஞ்சம் பருப்பு கீரை தூவி விட்டுக்கிறேங்க. சின்ன வயசில் சாப்பிட்டது பருப்பு கீரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அந்த விதை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா பிஞ்சு வெள்ளரி போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் பாலக்கீரை போட்டுக்க போகிறேன். இதை வந்து அப்படியே தூவி விடாமல் அங்கங்கே நட்டு விட்டோம்னா பாலக்கீரை வந்து நல்லா கொத்து கொத்தாக வரும். கொஞ்சம் தூர தூரம் நட்டோம்னா நல்லா புதிராகவும் வரும், இலைகளும் பெருசு பெருசாக வரும். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் முலாம் பழம் நட்டிருக்கேன். அதுலேயே கொஞ்சம் வெந்தயக்கீரையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வச்சிருக்க செடிகளுக்கு நடுவுலையே கீரைகள் போடும்போது மூடாக்குன்னு ஒன்று தனியாக போட தேவையில்லை. கீரையும் சூப்பராக வரும், செடிகளும் சூப்பராக வரும். கீரையை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு நம்ம கொஞ்சம் உரம் கொடுத்துட்டோம்னா நல்லா காய்கள் கொடுக்கும். இது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தனியா, வீட்டில் இருக்கிற தனியாவை பூரி கட்டில் ரெண்டாக உடச்சிட்டு இதை கொஞ்சம் தூவி விட்டுருக்கேன். முருங்கை செடியே இல்லைங்க, அதனால முருங்கை விதையும் போட்டுக்கிறேன். பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் நட்டு இருக்கேன். மஞ்சள் இப்போ தான் முதல் முறையாக நடவு பண்ணுறேன். இது எப்படி வரும்னு தெரியலைங்க, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் உங்கள் தோட்டத்தில் என்னெல்லாம் விதை போட்டிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.